கும்பராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்ய போகுது. அதிலும் முழுமையாக அந்த சூரியன், செவ்வாய், அடுத்து சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் செயல்பட போகுது. உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு மன சஞ்சலம் அப்படின்றது கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கு. நிறைய வெளிவராத விஷயங்கள் கூட இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மார்ச் மாதத்திற்கு மேல யார்கிட்டயாவது சொல்லி நம்ம அழக்கூடாதா, யாருக்கிட்டையாவது நம்ம ஒரு ஒரு ஆறுதல் வார்த்தை பெறக்கூடாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மனமாகப்பட்டது ஒரு பாசத்திற்காக ஏங்குன ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கும் போது இந்த கும்பராசி என்பர்கள் மிகவும் ஒரு மன வெறுப்போட தான் இந்த வாழ்க்கையை ஆரம்பிச்சிருப்பீங்க. எப்படியாவது நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயாவது சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும். அதிலும் திருமண வாழ்க்கை அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. ஏன்னா ஒரு நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த திருமணம் செஞ்ச திருமணமாகப்பட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியான ஒரு வாழ்க்கையை கடந்த வருடத்துல கொடுத்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கு மேல அங்க உங்களுக்கு ஒரு தோல்வியான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கும். இதற்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் காரணமே கிடையாது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்துல மிகப்பெரிய ஒரு திருமண தோஷங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் எல்லாம் கொடுக்கும். இந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா சில ஏமாற்றங்களும் சில தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் தான் வந்ததே மிச்சமே தவிர பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இல்லை. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய பதினோராம் இடத்துல கலத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஆகப்பட்டவர் பதினோராம் இடத்துல வர்றதுனால இரண்டாவது திருமண முயற்சிகள் இந்த மாதத்துல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் அந்த முதல் திருமணத்துல இருந்தே நீங்க அந்த பாதிப்புல இருந்து வெளியில வந்திருக்க மாட்டீங்க. ஒரு சிறிய வயதாக இருக்கும், ஆனாலும் ஒரு இருபத்தி எட்டு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கே இந்த ஒரு பெரிய பாதிப்புகள் வந்தது அப்படின்னா அவர்களால தாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிருப்பாங்க. அவர்கள் எல்லோருக்குமே இந்த மாதத்திலிருந்து இரண்டாவது வாழ்க்கை தொடக்கம் அப்படின்றது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெரிய அளவுக்கு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு எந்த ரிலீஜனா இருந்தாலும் ரொம்ப ஆன்மீகத்துல அதிகப்படியான ஒரு நாட்டம் உடையவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அவர்கள் எந்த ரிலீஜியனா இருந்தாலும் அந்த மதத்தை சார்ந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்றவர்கள் ரொம்ப ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுவாங்க.
அந்த தெய்வத்துக்கிட்ட போய் கதறி அழுவக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அந்த தெய்வம் தான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. இதனால உங்களுக்கு ஒரு வாழ்க்கை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த கும்பராசி என்பர்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு காற்று ராசியை சார்ந்தவர்கள். எப்போதுமே பாத்தீங்கன்னா தியானம், மூச்சு பயிற்சி இந்த மாதிரியான விஷயத்துல அதிகப்படியான ஒரு ஈடுபாடு அப்படின்றது இருக்கும். இவர்களினுடைய மென்டல் ப்ரெஷரை குறைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் இவர்களுக்கு இந்த ஒரு தியானம் மட்டும்தான். தியானம், யோகா பயிற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப மென்டலி டிப்ரெஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா கோயில்ல போய் உட்காந்துருவாங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஆனா கூட அந்த இடத்துல இருந்து வரமாட்டாங்க. அந்த தெய்வத்தை பார்த்துக்கிட்டே தன்னுடைய தாய் தந்தையை பார்த்தா எவ்வளவு ஒரு ஆத்ம திருப்தி வருமோ அந்த அளவுக்கு அந்த தெய்வத்தை பார்த்ததுல இருந்தே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி. என்ன ஒரு மனதுல வேதனை இருந்தாலும் அந்த தெய்வத்தை பார்க்கும்போது இவர்களுக்கு எல்லாமே ஒரு பாரம் எல்லாமே குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த டிப்ரெஷனான நேரத்துல எல்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த மாதிரியான பயிற்சிகள் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இன்னமும் இது பலப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த குரு பகவான் மீண்டும் ஆஹ் பெயர்ச்சியாகி இந்த டிசம்பர் மாதம் வர்றதுனால அந்த தெய்வ சக்தி அப்படின்றது மீண்டும் எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த ஒரு ஐம்பது நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதத்திற்கு மேலாக ஒரே கடன் தொந்தரவுகள், வீட்டு வாசல்ல வந்து அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை அவமானப்படுத்தி அந்த கடன்காரர்கள் பேசும்போது ஏண்டா நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த கடன் நெருக்கடிகள் இவர்களை மனதை போட்டு அதிக அளவுக்கு ஆர்ப்பரித்திருக்கும். அதுலயும் அந்த ராகு பகவான் ராசியின் மீதே சஞ்சரிக்கிறதுனால சில இடத்துல கூட சில தேவையில்லாத வாழ்க்கையை முறிக்கக்கூடிய அளவிற்கு கூட அந்த முடிவுகளை இந்த கும்பராசி என்பர்கள் எடுத்திருப்பாங்க. காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் எப்போதுமே ரொம்ப ஒரு சஃபிஷியண்டான ஒரு லைஃப்ல இருந்த இந்த குடும்பராசி என்பர்களே இன்னைக்கு நேரத்திற்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை அடைந்தார்கள் தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய உச்சத்துல இருந்திருப்பாங்க. வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அலுவலகத்தையே ஆளுமை செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டில இருந்த நபர்கள் கூட இன்னைக்கு நேரத்திற்கு ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் அளவுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக மாறக்கூடிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புலதான் இந்த கும்பராசி என்பர்கள் இருக்கிறாங்க. மீண்டும் உங்களுடைய பதவியும் உயர்வும் மீண்டும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காற்று ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய சில நெருக்கடிகள் தீரக்கூடிய ஒரு நேரம். வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா மாற்றம் செய்யுங்க.
இதற்காக நீங்க யார்கிட்டையும் ஒரு அட்வைஸை பெற வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா இப்போ வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரம். இந்த வேலை மாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு உயர்ந்த பதவி, நல்ல ஒரு அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய சில வேலை மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை வாழ்க்கையில கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலினுடைய உற்பத்தியின் அளவு இந்த காலகட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். தொழில் சார்ந்த சில வளர்ச்சிகளையும் இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய சதய நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள்ல சில மாற்றங்களையும் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களையும் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். விவாகரத்து வரைக்கும் போன சில உறவுகள்னால மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்தில இருந்து அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்கள் தேவையில்லாத ஒரு உறவுகள்னால சில பெரிய பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட அதுல இருந்து நாம் மீண்டு வரக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா நீங்க இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சன்னியாசி ரேஞ்சில இருப்பீங்க. இந்த இல்லற வாழ்க்கையெல்லாம் விட்டு ஒரு துறவரம் போ மேற்கொண்டா என்ன, அந்த அளவுக்கு ஒரு சந்நியாசம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா லிங்கோத்பவர் வழிபாடு. லிங்கோத்பவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவண்ணாமலை அடிமுடி அறியோன்னா அந்த அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கோத்பவர் வழிபாடு தான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் இருக்கு. இந்த லிங்கோத்பவர் அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க திருவண்ணாமலையில போய் தான் வழிபாடு பண்ணணும்னு இல்லை. உங்களுடைய அருகில இருக்கக்கூடிய அந்த சிவன் ஸ்தலத்துல அந்த கருவறையை சுத்தி நான்கு தெய்வங்கள் இருக்கும். ஒரு பக்கம் தட்சிணாமூர்த்தி, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த லிங்கோத்பவர் இருக்கும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா துர்கை இருக்கும். இந்த அளவுக்கு அந்த நான்கு சுற்றுச்சுவர்கள்ல இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த லிங்கோத்பவர். அந்த லிங்கோத்பவர் பாத்தீங்கன்னா அந்த சிவனினுடைய ஆஹ் மேல் உறுப்பையும், அதாவது மேல இருக்கக்கூடிய ஜடாமுடியையும் காண முடியாது, கீழே இருக்கக்கூடிய அந்த பாதத்தையும் காண முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு உயர்ந்த ஒரு விஸ்வரூபம் தான் அந்த லிங்கோத்பவர் வழிபாடு. அந்த லிங்கோத்பவரை நீங்க வழிபாடு பண்ணும்போது மிக பெரிய அளவுக்கு இந்த மாதம் இந்த கும்பராசி என்பர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இதுல சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு திருவண்ணாமலை சென்று வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடு. அது உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்பட்ட நேரம் இருக்குதோ அந்த நேரத்துல போய் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.